Bihar இங்கே வந்து மோத்திஹாரி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் என்ன பண்ணியிருக்காங்கனாக்க, பிராமணர்களை வந்து பூஜைக்கு அழைக்கக்கூடாது அப்படின்னு போர்டு எழுதி வச்சுருக்கிறாங்க. மீறினால் தண்டிக்கப்படுவார்கள். இது பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா யோகி ஆதித்யநாத்லேருந்து மோடி, அமித்ஷா வரைக்கும் பிராமணர்களை முன்னிறுத்தி ஹிந்து ராஷ்டிராவை அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட நம்ம பார்த்தோம். அதில் வந்து யாரும் பிராமணர்கள் வந்து பூஜைக்கு அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சத்தியம் வாங்குறாங்க, மீறினா தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கூட நம்ம பார்த்தோம். இப்போ என்னடானாக்க போர்டே வச்சுட்டாங்க கிராமமாக பார்த்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் பிராமணர்களை அழைக்கக்கூடாது பூஜை எதுக்குமே. ஏன்னா யாதவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் பயங்கர பிரச்சனையாக இருக்குது அங்கே. இவர்களும் நல்லா ஓரளவு முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது எப்படி இங்கே நம்ம தமிழ்நாட்டில் திராவிடன், பார்ப்பனியம், ஆரியன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிருக்கிறாங்களோ, அதே மாதிரி அங்கேயும் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பிராமணர்களுடைய அட்டகாசம் தாங்க முடியாமல் அவர்கள் வந்து இது மாதிரியான பிரச்சனைகளை கையில் எடுக்கிறாங்க. இது வந்து யோகி ஆதித்யநாத் ஆட்சிக்கு வந்தது பிறகு தான் நடக்குது. ஏன்னா யோகி ஆதித்யநாத் வந்தது பிறகு பிராமணர்கள் கொஞ்சம் ரொம்ப தைரியமாக வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு உகந்த ஆட்சி இருக்குது, ஹிந்து ராஷ்டிரா வைக்க போகிறோம், நாம் வந்து மேன்மக்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு வந்து அதை வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ஏற்கனவே கொஞ்சம் அமுங்கி இருந்துச்சு. இந்த அம்பேத்கர்லாம் வந்து பல பிரச்சனைகள் பண்ணி, நம்ம ஊரில் பெரியார் வந்து பிரச்சனைகள்லாம் பண்ணி, ஆனால் இந்த பிஜேபி ஆட்சி வந்தது பிறகு நமக்கு உகந்த ஆட்சி வந்துருச்சு, இனி நம்ம பழைய வேலையை காமிக்க வேண்டியதுதான் அப்படின்னு இந்த வர்ணாசிரம கொள்கையெல்லாம் எடுக்கும்போது அந்த மற்ற முன்னாடி வந்து படிப்பறிவு இல்லாமல் அவர்கள்லாம் வந்து ஓகே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் எல்லாம் வந்து படித்து நல்ல முன்னுக்கு வந்து நல்ல டாப்பில் இருக்கிறாங்க. அவன்லாம் சிந்திக்கிறான், எது சரி எது கரெக்டு, பிராமணனுக்கு என்ன நம்மளோட என்ன பெருசாக உயர்ந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கிறான். அப்போ அவனுக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காக வருது. அதை நம்ம பார்க்குறோம். இதை வந்து இப்போ மட்டும் இல்லை, நிறைய கிராமங்கள் இதை பாருங்கள் வீடியோவை.
बहुत बड़ी खबर लेकर के आया हूँ, वीडियो पूरा देख करके जाना।
यादव और ब्राह्मण की लड़ाई का जो बहुत खराब असर है वो छोटे शहरों में देखने को मिल रहा है। ये आप देख रहे हैं, कल मैंने आपको दिखाया था बिहार के मोतिहारी में एक गांव में बोर्ड लगा दिया गया कि ब्राह्मणों को पूजा कराना सख्त मना है, पकड़ा गए जाने पर उनको दंड दिया जाएगा। एक गांव में बोर्ड लगा दिया गया, पकड़े जाने पर दंड के भागी होंगे। ये बिहार के मोतिहारी की तस्वीर आप देख रहे हैं। अगली तस्वीर देखिए, अब क्या हुआ इटावा में, ये महिला टीचर को आप देख रहे हैं, ब्राह्मण महिला टीचर यादव स्कूल में पढ़ाती थी, तो इन्हें निकाल दिया गया सिर्फ इनकी जाति की वजह से।
அடுத்து இன்னொரு இது வந்து யூபியில் இட்டாவாங்கிற ஒரு பள்ளியிலேருந்து ஒரு பிராமண டீச்சரை நீக்கிட்டாங்க. இங்கே வந்து யாதவ பெண்கள் தான், பிள்ளைகள் தான் படிக்குது, யாதவ பிள்ளைகளுக்கு யாதவ டீச்சர் தான் வேணும், பிராமண டீச்சர் வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பிராமண டீச்சரை அந்த பள்ளியிலேருந்து நீக்கிட்டாங்க. அது வந்து யாதவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி. அப்போது யாதவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் எந்த அளவு பிரச்சனைகள் அங்கே வெடிச்சிருக்குது அப்படிங்கிறது புரியுது. இதற்கெல்லாம் காரணம் யோகி ஆதித்யநாத் தான் இல்லையா? அங்கே வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்லாம் பாருங்க. ये तो बहुत अच्छी बात है कि अब यादव जाग रहा है. பிராமின் का குण में पहले யாதவ், அதாவது இப்போ வந்து இது ரொம்ப நல்ல விஷயம் இது. யாதவ் இப்போ வந்து முன்னுக்கு வராங்க, எல்லாம் படிச்சுட்டு முன்னுக்கு வராங்க, இனி பழைய இது மாதிரி நடக்காது அப்படிங்கிறாப்புல அஜித் குமாருங்கிறவர். அடுத்தப்புல HH Khan அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் எழுதுறாப்புல, अंदाज़ा लगाओ कि इस बात से अगर इस देश में मुसलमान नहीं होता ये बड़ी कास्ट वाले छोटे कास्ट वालों को जीने नहीं देते. இது ஒரு சூப்பரான ஒரு வார்த்தை. அதாவது முஸ்லீம் மட்டும் இங்கே இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த பெரும் ஜாதிகள் இருக்காங்கல்ல, இந்த பிராமணர்கள், சத்திரியர்கள், அந்த மற்ற பெரும் பெரும் உயர் ஜாதி இந்துக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் வந்து ரொம்பவும் மோசமாக நடத்துவாங்க தலித்களையும் மற்ற கீழ் ஜாதிகளையும். ஆனால் அவர்கள் முஸ்லீமாக மாறிடுவாங்களோன்னு பயத்தில் தான் இது கூட மஹுவா மொய்த்ரா கூட இதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுதான் அவர் சொல்கிறாரு. அடுத்தாப்புல சுரேன் மகேஸ்வர் அவர் என்ன சொல்கிறார், earlier Brahmin had the contract to boycott, today he has boycotted Brahmin, the beginning of a big revolution. Yadav is great, this good work will be written on the pages of history, Jai Bhim அப்படின்னு எழுதுறாப்புல. அதாவது இது முன்னாடி பிராமணர்கள் என்ன செஞ்சாங்களோ அது அப்படியே அவங்களுக்கு திருப்பி வருது இப்போது. இது வந்து சூப்பர், யாதவ் வந்து கிரேட், இது நல்ல ஒர்க்கு, இது வந்து வரலாற்றுகளில் பொறிக்கப்படக்கூடிய ஒரு செயல் இது அப்படின்னு அவர் சொல்கிறாப்புல. அடுத்தாப்புல ஐசக் பராதான், ஏ சப் குச் யோகி ஆதித்யநாத் வந்தது பிறகு தான் அதெல்லாம் நடக்குது, அதுக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் கிடையாது. காரணம் இப்போ வந்து இந்து ராஷ்டிரம் நடக்குதுன்னா அவங்கெல்லாம் மெல்ல மெல்ல வெளியில் வராங்க, அந்த அதோடைய ஒரு நீட்சி தான் இந்த பிரச்சனைகள்லாம் அப்படிங்கிறாப்புல. அடுத்தாப்புல பாருங்கள், பச்சு சிங் அப்படிங்கிறவர் எழுதுறாரு, சமத்துவமின்மை, சாதி அடிப்படையிலான தீண்டாமை பாகுபாடு ஆகியவற்றை புறக்கணித்து பழக்க வழக்கங்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் என்ற பெயரில் மத கலாச்சாரத்தையும் சமூக மத அமைப்பையும் சுரண்ட தொடங்கியுள்ளது. சுரங்க தொடங்கியது யார்?
தலித் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மத இடங்கள் மற்றும் கோயில்களில் ஜாதி அடிப்படையில் நுழைவதை தடுக்க மதம் மற்றும் கலாச்சார ஒப்பந்தக்காரர்கள் பல நூற்றாண்டுகளாக பலகைகளை அமைத்தனர். சூத்திரர் கோயிலுக்கு நுழைவது தடை செய்யப்பட்டுள்ளது. மதத்திற்கு எதிரான வேலை வேதங்களை படிப்பதற்கு மட்டுமல்ல உச்சரிப்பதற்கும் தண்டிக்கப்பட்டது. மதம் மற்றும் கலாச்சார ஒப்பந்தக்காரர்கள் அதே தந்திரமான வாழ்க்கையின் விளைவு இது. அதாவது ஏற்கனவே அவங்க செஞ்சது அதை இப்போ அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதில் இன்னொன்று நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி ஜாதிகளுக்குள்ளே சண்டை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த யோகி ஆதித்யநாத்தும் மற்ற அஸ்ஸாம் முதல்வர், பீகார் முதல்வர் எல்லாம் வந்து முஸ்லீம்களை வந்து டார்கெட் பண்ணுறது. முஸ்லீம்களை காமிச்சிக்கிட்டு அதான் திருட ஓடான் திருட ஓடான்னு சொல்லிக்கிட்டா இங்கே உள்ள உண்மையான திருடனை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை தான் ஹிந்து ஹத்தனமே, ஹிந்து ஆபத்தில் இருக்குது, ஹிந்து ஆபத்தில் இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் முஸ்லீம் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாக்க பிராமின் பக்கம் எவனும் பார்க்க மாட்டான். அந்த அரசியலை கையில் எடுத்து தான் இத்தனை வருஷம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் பார்க்குறான், இப்போல்லாம் படித்து நல்லா முன்னுக்கு வரானா, இதெல்லாம் பார்த்துட்டு இவன் பொய் பேசுகிறான், இந்த பிராமின்ஸ் வந்து பொய் பேசுகிறாங்க, முஸ்லீம்களை ஹத்தரமே, முஸ்லீம்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்கிறதெல்லாம் தப்பு, இதுக்கெல்லாம் முழு காரணமாக பார்ப்பனர்களான இந்த பிராமணர்கள் தான், எனவே இவர்களை முதல்ல ஒழிச்சு கட்டினா தான் நமக்கு இந்து மதம் பழைக்கும் அப்படிங்கிற அந்த லெவலுக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். இந்த இது வந்து ஒரு நாடு முழுக்க நினச்சினாக்க இங்கே மத கலவரங்களே நடக்காது. நல்லா ஞாபகத்தை வச்சுங்க. பிராமணர்கள் பக்கம் மற்ற ஜாதிகள் திரும்பிட்டாக்க இந்தியாவில் மத கலவரமே இருக்காது, ஜாதி கலவரமும் இருக்காது, எல்லாரும் சமத்துவமாக வாழ்வாங்க.